அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியின் உலக சுற்றுலா தினம் விழிப்புணர்வு பேரணி. உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு அமிர்தா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தலைமை அதிகாரி சுரேஷ்குமார் சிறப்பு ஏற்பாட்டில் கோவை துடியலூர் பகுதியில் சுற்றுலா குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் சார்பில் கூறியதாவது: உலக சுற்றுலா வழியாக தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபையானது 1970ஆம் ஆண்டு தொடங்கி செப்டம்பர் 27ஆம் நாளை உலக சுற்றுலா தினமாக அங்கீகரித்துள்ளது. பொதுவாக பலரும் பொழுதுபோக்கிற்காகவும் சந்தோஷம், மன அமைதி மற்றும் இறை வழிபாடுகளுக்காகவும் சுற்றுலா போவதுண்டு. பல்வேறு மாநிலங்களின் கலாச்சாரம், சுற்றுலா தலங்கள், கேளிக்கை இடங்கள், வரலாற்று சிறப்புமிக்க நினைவிடங்கள், புராதன தலங்கள், விரதமிருந்து இறையருள் தரிசனம் வேண்டுதல், நிறைவேற்றுதல், பொது அறிவை வளர்த்து கொள்ளும் விதமாகவும் நேரம் கிடைக்கும்போது வெளியூர்களுக்கு சுற்றுலா சென்று வருகிறார்கள். எனவே சுற்றுலா சென்று வருதல் என்பது மனித வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. எனவே சுற்றுலாவை ஊக்குவிக்கும் நிலையிலும் சுற்றுலாத்துறையின் முக்கியத்தை உணர்த்தும் வகையிலும் சுற்றுச்சூழல் பொறுப்புகளை மேம்படுத்தவும் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையிலும் நல்லதொரு விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் வகையிலும் சுற்றுலா தினத்தை கொண்டாடும் வகையில் விழிப்புணர்வு பேரணி ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் பேரணிக்கு பாதுகாப்பு அளித்து ஒத்துழைத்த இப்பகுதி போக்குவரத்து காவல்துறையினருக்கு அமிர்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினர். இந்த பேரணியில் அமிர்தா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கவியரசு, கார்த்தி கேசவன், சரத் மேனன், சுனில், பிரியா, தீபிகா, சுமதி, பூஜிதா மற்றும் மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வேர்ல்டு டூரிசம் டே வந்து பார்த்தீங்கன்னா 1980, அதாவது 1980ல ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணதுங்க. இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான தினமா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி உலக அளவில வந்து இதை வந்து ஒரு மிகப்படுத்தி இந்த ஒரு தினத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கும் பார்த்தீங்கன்னா மெயினா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்தலங்கள் அவங்களுடைய வளர்ச்சி பிளஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து செல்போன் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஸோ நம்ம போய் வெளியே போய் நம்ம என்ன பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு ஃபேமிலி இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நாலு இடத்துக்கு குழந்தைய கூட்டு போய் அதோடைய வாழ்க்கை வரலாறு பத்தி எல்லாமே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் சார். இந்த வாய்ப்பு அளித்த எங்களுடைய சிஓ சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அந்த காவல்துறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
நல்ல நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு இந்தியா பொறுத்தளவு. அது இல்லாமல் மக்கள் தொகை, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே முன்னெடுத்து நல்லா நடந்துட்டு இருக்கு. அதனால இது ரொம்ப முக்கியமானது. அது இந்த மாதிரி அவேர்னஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான்.
ரொம்ப நன்றி.
சுற்றுலா தினம்ன்றது வந்து சும்மா ஒரு நாளா நம்ம வாட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு ஏதோ சுற்றுலா தினம்னு கொண்டாடிட்டு போறது இல்லைங்க. சுற்றுலான்றது வந்து ஒவ்வொரு நாட்டோட வளர்ச்சியில ரொம்ப முக்கிய பங்காற்றுது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா மாலத்தீவுல வந்து சுற்றுலா தான் அந்த நாட்டோட பெரிய வளர்ச்சியே இது பண்ணிருக்கு. மொரிஷியஸ், மாலத்தீவு இதெல்லாம். இப்போ அங்க வந்து ஒரு சில பிரச்சனைகள் சமீபத்தில் ஏற்படுறது உங்களுக்கு தெரியும், நியூஸ்லாம் பார்த்துருப்போம். அதனால அங்க சுற்றுலா வீழ்ச்சி ஏற்படுறதுனால பொருளாதார வீழ்ச்சி ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டு இப்போ திரும்பவும் அதுக்கான முயற்சியெல்லாம் அவங்க முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எவ்வளோ முக்கியமான சுற்றுலாத்தலங்கள் நிறைய இருக்கு. அந்த ஒவ்வொரு மன்னர் ஆண்ட அரண்மனைகள், நிறைய கடற்கரை இதெல்லாம் இருக்கு. அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வும் எல்லாமே மக்களுக்கு தெரியணும். தெரிஞ்சு எல்லாருமே அந்த சுற்றுலாத்தலங்களுக்கு போய் வந்தாங்கன்னா அது ஒவ்வொரு நாட்டுக்கும் முக்கியமான வளர்ச்சியில் வந்து பொருளாதாரத்தில் வந்து இது முக்கிய பங்காற்றுறது தான் என்னோட கருத்து. கண்டிப்பாக இருந்துச்சு.